ஹாய் GANGA'S KITCHEN வாங்க. இன்றைக்கி அருமையான நம்ம ஒரு த வெங்காய சட்னி தான் வைக்க போகிறோம். இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். இந்த உளுந்து வந்து கொஞ்சம் செவுக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் செவந்து வரட்டும். பூண்டு கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. நல்லா ஒரு பொடி பூண்டு, நல்லா ஒரு மூணு பூண்டு உரிச்சி வச்சுருந்தேன் நான். இப்போ அது கூட வெங்காயமும், இது ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணேன். இப்போ பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா போடுறோம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா மூணாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ் கருவேப்பிலை, ஒரு துண்டு புளி, சும்மா கொஞ்சமாக அந்த புளிப்புக்காக உப்பு, அந்த தேவையான சட்னிக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். நம்ம அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ஏன்னா கொத்தமல்லி அதிகமாக வதங்குவானா. இந்த சட்னிக்கு இதுமாரி பச்சையாக அந்த கொத்தமல்லி அந்த வாசனை வந்து சாப்பிட சொல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட. நம்ம செய்கிற தோசைக்கும் அந்த சட்னிக்கும் அப்படி இருக்கும் சாப்பிட. இப்போ அரைச்சின்னு வந்துடலாமா? தண்ணியை நம்ம இதிலே ஒன்றா ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வேலைக்கு போகிறோங்க, ஏன்னா சட்டுன்னு செய்யணுன்னா இந்த சட்னி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு வதக்கி அரைச்சிட்டு சட்டுன்னு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா செஞ்சு சாப்பிட்லாம் அது ருசியாகவும். இப்போ இதுக்கு ஒரு குட்டி தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக கடுகு உளுந்தாக போட்டிருக்கேன். அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. சட்னி ரெடி. இந்த சட்னி ஓரமாக இருக்கட்டும். இந்த சட்னிக்கு ஒரு சூப்பராக ஒரு தோசை ஒன்று போட்டுடலாம். வெங்காய சட்னிக்கு வெங்காய தோசை தான் போட போகிறோம். இது இட்லிக்கு அரைச்ச மாவு தாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாவு தான் யூஸ் பண்ணணும் தோசை இட்லிக்கு. இப்போ வெங்காயம் போட்டாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நம்ம வேணும்னா மூடி வச்சுக்கோங்க, இல்லை அப்படியே கூட நம்ம திரட்டோம்னா அது சிம்மில் வச்சா வெந்துடும். ஆனால் தீ அதிகமாக வைக்க வேணாம், நிதானமாக வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். தோசை ரெடி. இப்போ சாப்பிட்லாமா வாங்க. இங்கே இந்த வெங்காய சட்னிக்கு வெங்காய தோசைக்கும் அப்படி இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். எங்கள் வீட்டில் பெரியப்பா எங்கள் வீட்டுக்காரர் கேட்க ஆரம்பிச்சிட்டார் சாப்பாடு. பார்த்துங்க, இந்த வெங்காய சட்னிக்கு வெங்காய தோசை இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தானா கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.